பார்க்கப்பட்டது. ரெண்டு தொகுதி முக்கியமா திரும்பி பார்க்கப்பட்டது. ஒண்ணு வந்து விருதுநகர், இன்னொன்னு வந்து தருமபுரி. நெக் டு நெக் வந்து கடைசி வரைக்கும் போராடிட்டு இருந்தாங்கன்னு தான் பார்க்க முடியுது. ஸோ இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? தருமபுரி, விருதுநகர்
நான் நிஜமா இவ்வளவு ஃபைட் கொடுப்பாருன்னு நான் நினைக்கல. வாக்குப்பதிவு முடிஞ்ச உடனே ஒரு அமைச்சர் சொன்னார், ஒரு குறிப்பிட்ட சமூகத்தவர் ரொம்ப ஆர்வமா கட்சி எல்லைகளை கடந்து அவர் ஆதரிக்கிறாங்கன்னு சொன்னார். அது இந்த முடிவுகளில் எதிரொலிச்சது. அந்த அவர் திருப்பி முன்னிலை முன்னிலைன்னு வந்து பின்னடைவை சந்திக்கிற போது எந்த ஏரியா வாக்குகளை என்னாங்கன்னு ஒப்பிட்டு பார்த்தா அமைச்சர் சொன்னது உண்மைன்னு தெரிஞ்சு போச்சு. ஆனாலும் கூட நெருக்கத்துல வர்றாரு, ஐநூறு ஆயிரம் நாலாயிரம்னு மேல போறார், கீழே வராத போது பிரேமலதா போய் தியானம் இருந்தாங்க. விஜயகாந்த் கிட்ட ஒரு பதிலை கேட்டிருப்பாங்க, விஜயகாந்த் கிட்ட வேண்டியிருப்பாங்க. அந்த வேண்டுதலுடைய முடிவு தோல்வி கிடைச்சிருக்கு. அதுவும் வேண்டுதல் பளிச்சதுன்னு தான் நான் எடுத்துக்குவேன். வெற்றி கிடைச்சிருந்தா கூட இந்த சின்ன வயசுல அவர் கொஞ்சம் தடமாறியோ அல்லது ஒரு என்ன சொல்றது பொறுப்பு உணர்வை முழுமையா புரிஞ்சு கொள்ளாமல் இருந்திருக்க வாய்ப்பு இருந்திருக்கு. ஆனால் இந்த தோல்வி மிக நிச்சயமாக விஜய பிரபாகரன் என்கிற இளைஞனின் மனதில் மன உறுதியை, உற்சாகத்தை, நம்மால் எதையும் எதிர்கொள்ள முடியுங்கிற தைரியத்தை கொடுத்திருக்கும். அந்த வகையில இந்த தோல்வி அவர் வரவேற்க வேண்டிய தோல்வின்னு நான் சொல்லுவேன். பல பாடங்களை, பக்குவங்களை, மன தைரியத்தை கொடுக்கும். பல பேர் ஆச்சரியப்படுத்திட்டாரு.
அவர் டஃப் ஃபைட் கொடுப்பாங்களா அப்படிங்கிறது.
மாணிக் தாக்கூரை தண்ணி குடிக்க வச்சுட்டாரு. ரெண்டு மந்திரிங்க இருக்கிற தொகுதி அது. தோத்திருந்தாங்கன்னா அவங்க கதியை விட்டுடுங்க, அவங்களுக்கே அது ஒரு பெரிய தர்ம சங்கடமாயிருக்கும். இவ்வளவு நெருக்கடியை கொடுத்ததுங்கிறது வேட்பாளருக்கும் இருக்கிற ஒரு ஈடுபாட்டையும் அவங்களுக்கு இருக்கிற செல்வாக்கு, அவர்கள் மீதான மக்களின் பார்வை எல்லாமே அடங்கியிருக்கு. வெறும் அரித்மேட்டிக் மட்டும் பார்க்க கூடாது. அப்படி பார்த்தா மற்ற தொகுதியிலெல்லாம் ஜஸ்ட் லைக் that விட்டு கொடுத்துட்டு போன மாதிரி இருந்த முடிவுகள் டிஃபரன்ஸ் அங்கே இவ்வளவு நெருக்கடியை கொடுத்துடுச்சு.